ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome our channel.
இன்றைக்கி நம்ம வீடியோவில்
மணத்தக்காளி புளிக்குழம்பு செய்கிறது எப்படின்றத பார்க்க போகிறோம்.
என்னோடய ஸ்டைலில் நான் இப்படி தான் செய்வேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு தேவையான பொருள் வந்து தக்காளி, வெங்காயம், சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து மணத்தக்காளி காய், புளி, தேங்காய், இவ்வளோ தான். ஃபஸ்ட்டு வந்து தக்காளியும் பெரிய வெங்காயத்தையும் வந்து எண்ணெயில் வந்து வதக்கி எடுத்து தனியாக வச்சுருங்க. அது கூட வந்து ஒரு ரெண்டு சில்லு தேங்காவை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு இந்த தக்காளி வெங்காயத்தை வதக்குனதை அரைச்சி எடுத்துருங்க. இப்போ அப்புறம் வந்து மணத்தக்காளி காயை வந்து அலசி எடுத்து வச்சுட்டு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் புளி போதும். அதை வந்து தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம் இதை போட்டு தாளித்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் அது வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு கப் அளவு, அதையும் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா காய், மணத்தக்காளி காய், அதை வந்து போட்டுட்டு ஒரு ரெண்டு வணக்கு மட்டும் போதும். வணக்குனதுக்கப்புறம் புளி கரைச்சி வச்சுருக்கிற புளியை வந்து அது கூட ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இப்போ அந்த புளிக்கும் அந்த காய்க்கும் தேவையான அளவு உப்பு போட்டுட்டோம்னா அந்த புளியோடு அந்த காய் வந்து கொஞ்சம் வேகும்போது அந்த கசப்பு தெரியாது. இதோடு வந்து போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து நான் வந்து கொதிக்க விட்டுறேன். இது நல்லா குறைஞ்சி கொதித்து வந்துடணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அந்த மசாலா வந்து அது கூட ஆட் பண்ணிவிட்டு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து அந்த மிக்ஸி ஜாரே வந்து கொஞ்சம் கழுவி தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா வந்து எனக்கு கட்டியாக தான் வேணும் அப்படின்னா கூட பரவாயில்ல, அப்படியே விட்டுருங்க. இதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் ரெண்டு ஸ்பூன் ஆட்டம் வந்து வத்த குழம்பு பொடின்னு இருக்குது, அப்படி இல்லை குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். அப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான உப்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே வந்து சூப்பரான புளி குழம்பு செஞ்சிடலாம். இது வந்து மணத்தக்காளிங்கிறனால மணத்தக்காளி போட்டிருக்கிறேன். இல்லை நான் வந்து கத்திரிக்காய் போடணுன்னா இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இந்த ரெசிபியை வீட்டில் ஒரு தடவையாவது செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.